தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 58, இறை திருவசனம் 9. நீ ஆண்டவரை மன்றாடுவாய், அவர் உனக்கு பதிலளிப்பார். நீ கூக்குரலிடுவாய், அவர் இதோ நான் என மறுமொழி தருவார். உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. வானத்திலே தூதரெல்லாம் பரிசுத்தரே என்று பணிகிறார்களே, பூமியிலே மண்ணான நான் உன்னாமம் வாழ்கவென்று தொழுகிறேனையா. வானத்திலே தூதரெல்லாம் பரிசுத்தரே என்று பணிகிறார்களே, பூமியிலே மண்ணான நான் உன்னாமம் வாழ்கவென்று தொழுகிறேனையா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. இன்பத்திலும் துன்பத்திலும் எல்லாமுமாய் இருந்து எம்மை காத்து வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் சிநேகமாய் எங்கள் ஆசையாய் எல்லாமுமாய் இருக்கின்றவரை, இம்மையிலும் மறுமையிலும் நீரே எங்களை காப்பவராக, ரட்சிப்பவராக, விடுவிப்பவராக, துணையாளராக, எங்களுக்கு எல்லாமுமானவராக இருந்து வருபவரே, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், ஆராதித்து நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்கள் கண்மலையானவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் இரட்சகரே, உமக்கு ஆராதனை செய்கின்றோம். உம் கிருபையால் நாங்கள் இந்த நாள் முழுவதும் ஆசீரை பெற்றோம், அருளை பெற்றோம். நன்றி ஆண்டவரே. எங்களை உமது சிறகுகளின் கீழ் அரவணைத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்களது பலவீன நேரங்களில் உமது கிருபையை தந்தீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்களுக்கு பலனாய் வந்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை நாங்கள் புகழ்ந்து பாடுவோம் தகப்பனே. நீ செய்த நன்மைகளை எண்ணி உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் தகப்பனே. எங்கள் கண்மனையானவரை, எம்மை காக்கும் தெய்வம் நீர் ஆண்டவரை, வல்லமை மாட்சிமை நிறைந்தவர் நீர் ஆண்டவரை, மகிமைக்கு பாத்திரமானவர் நீர் ஆண்டவரை. நீ என்னை நோக்கி மன்றாடுவாய், அவர் உனக்கு பதிலளிப்பார். நீ கூக்குரலிடுவாய், இதோ நான் என மறுமொழி தருவார் என்ற வார்த்தைக்கிணங்க ஆமிரைவா, உம்மை நோக்கி மன்றாடி கூக்குரலிட இந்த நேரத்தில் உமோடு செலவிட நேரத்தை குறித்து வைத்திருக்கிறீரே தகப்பனே, நன்றி கூறுகிறோம். ஆமாண்டவரை, இதோ இந்த இரவு வேளையில எமக்கென்று இந்த பாடலை கொடுத்தீரே தகப்பனே. உமோடு செலவிட ஒவ்வொரு நிமிடமும் வீணாய் போகாது. அந்த தேவ பிரசன்னம் எங்களுக்கு ஆசிரை கொடுக்கின்ற பிரசன்னம் இதோ எங்கள் மத்தியிலே நிரம்பி வதும்பிக் கொண்டிருப்பதற்காக நாங்கள் நமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரை. தாயானவள் தன் பாலனை மறந்தாலுமே மறவாதவரை தகப்பனை போல இரக்கமுள்ள பரிசுத்தரை உம்மை நாங்கள் துதிக்கிறோம் தகப்பனை. ஒரு விசையாய் எம்மை நிரப்பிக் கொண்டிருக்கிறீரே, உமக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரை. உலகத்திலே உமக்காக உயிருள்ள நாள் வரைக்கும் வாழ வாஞ்சையோடு உழைக்க இதோ நம்பிக்கையோடு இருக்கிற உம் பிள்ளைகளாகி எங்கள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரும். இந்த நாள் முழுவதும் நீர் எம்மை ஆசீர்வதித்து பொருட்படுத்தினீர், எம் ஜீவனை கொடுத்தீர், சுவாசத்தை கொடுத்தீர் ஆண்டவரை நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த இரவு வேளையிலும் நிலையில்லாத இந்த வாழ்வில நிலையான நிரந்தரமான உம்மை மட்டுமே நம்பி இந்த நாள் முழுவதும் நாங்கள் வாழ்ந்தோம். எங்களுக்கு நீர் வழிகாட்டியாய், ஆன்மாவிற்கு ஒளியூட்டுபவராய் எல்லாமுமாயிருந்தீர். இந்த இரவு வேளையிலும் கூட உமது அருள் நிறைந்த பிரசன்னம், அருட்பெரும் ஜோதியான உமது தெய்வீக உடனிருப்பு இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் பேணி பாதுகாக்கும் என்ற நம்பிக்கையோடு இதோ எங்களையும் எங்களது குடும்பங்களையும் எங்களது சூழல்களையும் இதோ எங்கள் மனதில் நினைத்துள்ள காரியங்களையும் எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்டவர்களையும் இந்த அகிலம் முழுவதையும் உம் திருவடியிலே சாஷ்டாங்கமாக நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. ஒரு விஷயங்களோடு இறங்கும் ஆண்டவரை, உளையான சேற்றிலிருந்து எடுத்து வந்தவரை, எங்கள் துக்கங்கள் அனைத்தையும் சந்தோஷமாய் மாற்றி கொண்டு வருபவரை, ஒன்றுக்கும் உதவாத எங்களை உருவாக்கி உயர்த்திய தெய்வமே, ஜீவன் சுகம் பலன் தந்து காத்து வருபவரை, ஜீவனுள்ள நாளெல்லாம் உம்மை நாங்கள் பாடி துதிக்கிறோம் ஆண்டவரை, புகழுகிறோம் ஆண்டவரை. இந்த இரவு வேளையிலே எம் நாக்கட்டுகளை எல்லாம் அவிழ்த்து விட்டு உம்மை துதிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்ததற்காக நன்றி கூறி எம் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அனைத்து செயல்களையும் அனைவரையும் எங்கள் மனதில் உள்ள எல்லாவற்றையும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த நாளிலும் கூட தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா இவற்றை கொண்டாடி மகிழ்ந்த பிள்ளைகளுக்கு புதிய ஆண்டினை நீர் ரட்சித்து வழிநடத்தியது போல இந்த இரவு எங்களுக்கு புதிய புதுமை வழங்குகின்ற இரவாக, அருளையும் அன்பையும் நிரம்ப கொடுக்கின்ற இரவாக அமைய நீர் தொடர்ந்து ஆசிர்வதித்து எங்களை வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையில் எங்கள் ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழிநடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.